வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் ஒரு 107 கம்பெனியில் உங்களுக்கு office work, data entry, fresher, marketing இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு இதில் பார்க்க போகிறீங்க. சிஸ்டம் ஒர்க்கு, இதில் தங்குற இடத்தோட நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. என்னென்ன நிறுவனத்தில் என்னென்ன வேலை வாய்ப்பு இன்னைக்கு பார்க்க போகிறோம் இந்த வீடியோலையும் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் டீட்டெயிலாக அந்த வேலை வாய்ப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு ஒரு 25 கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்குது. டேட்டா என்ட்ரிக்கு ஒரு 13 கம்பெனியில் DATA ENTRY மேல் 13, DATA ENTRY ஃபீமேல் 13 வேலை வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு மொத்தம் 26 கம்பெனியில் இருக்குது. மேல் 13, ஃபீமேல் 13. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MARKETING, தங்குற இடத்தோட நிறைய MARKETING வேலை வாய்ப்பு இருக்கு. 7 கம்பெனியில் MARKETING இருக்கு. சேல்ஸ்மேன் 5 கம்பெனியில் இருக்கு. அசசரி STORES இன்சார்ஜ் 5 கம்பெனியில் இருக்கு. ஃப்ரெஷர் ஃபீமேல் 4 கம்பெனியில் இருக்கு. ரிசப்ஷனிஸ்ட் 4 கம்பெனியில் இருக்கு. இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 2 கம்பெனியில் இருக்கு. பார்ட் டைமா கலெக்ஷன், DATA ENTRY இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்கு. இதுல அதிகப்படியாக இருக்கிற வேலை வாய்ப்புகள்ல இருந்து சற்று முன் வந்த எல்லா வேலை வாய்ப்பையும் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் எந்தெந்த கம்பெனியில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் கன்சால்டேட்டாக சொன்ன வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜிவிஎஸோட நம்பர் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. கால் பண்ணுங்க. இன்றைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஆல்ரெடி 150 ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டினவங்களுக்கு 6 மாதம் வேலிடிட்டி இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் ஜிவிஎஸ் இருக்கிற கட்சியை உங்களை வேலை வாய்ப்பு ஜாயின் பண்ண வாங்க, வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் நிறுவனம் கிளாசிக் எக்ஸ்பிரஸ் கார்கோ. இந்த நிறுவனத்தில் part time data entry, part time collection executive வேலை வாய்ப்பு இருக்குது. 7,000 10,000 சம்பளம் கொடுப்பாங்க. காலேஜ் போகிறவங்களுக்கு பார்ட் டைமாக ஈவினிங்கில் வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவனாசி ரோடு, காந்தி நகரில் இருக்குது. அடுத்து பாருங்க மகிழ் இம்பெக்ஸ், இங்கே DATA ENTRY இருக்கு. PN road, சாந்தி தேட்டர் கிட்ட 15,000 21,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. Tally entry, GST entry, software entry எல்லாம் பண்ண தெரிஞ்சா போதும். ஹிந்தி நாலேஜ் எல்லாம் இருந்துச்சுன்னா 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து SM associate fresher கேட்குறாங்க, அனுப்பர்பாளையத்தில் அவனாசி ரோட்டில் இருக்கு. அடுத்து பாருங்க ஸ்ரீ லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ், இங்கே ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்கு. Second railway gate. மெயினாக ஜிவிஎஸ்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். எல்லாம் நியர்பையில் இருக்கும். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்.
அடுத்து பாருங்க, ஹோட்டல் ஆட்சியில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் தங்குற இடத்தோட புஷ்பா தேட்டர் கிட்ட. இங்கே ஒரு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி வர்ற இன் அவுட்டெல்லாம் எழுதிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு ஹோட்டல் ஆட்சியில். அடுத்து சுதாகர் என்டர்பிரைசஸ்ல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல். ஃபர்னிச்சர் ஷோரூமில் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. அவனாசியில் 15,000 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வள்ளி ஸ்டேன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அதர்சனா நிட்வேர் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு சாந்தி தேட்டர் கிட்ட. சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கேஏ பிரிண்டர்ஸ்ல DATA ENTRY ஃபீமேல் இருக்கு நல்லூர். 15,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. வேகா இம்பெக்ஸ் அருள்புரம் 15,000 22,000 சம்பளம். அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் பள்ளர் ரோடு அருள்புரத்தில். அறம் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்குது அனுப்பர்பாளையம். சிசி அப்பேரல்ல DATA ENTRY இருக்குது Mangala road Iduvampalayam. Champion agency PN road Pooluvatti office assistant male. Rajkumar advocate office fresher female Kumar Nagar. Venkateswara traders Kongu main road Chinnachemmal school கிட்ட office assistant female. MLR garments புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட DATA ENTRY ஃபீமேலு 19,000 வரைக்கும் சம்பளம். SM associate Avinashi road Anupparpalayam office assistant female. KR equipments fresher male புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தங்குற இடத்தோடு இருக்கு. எஸ்னிட்ஸ் DATA ENTRY Mangala road Andipalayam. A1 Tex ப்ராசஸ்ல ஃப்ரெஷர் மேல் கணபதி பாளையம் தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து Venkatesh Tex data entry female புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 15,000 18,000. அடுத்து ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி காம்பேட்டிங் யூனிட்ல ஃப்ரெஷர் மேல் இருக்குது Velliyangadu Dharapuram road. Data entry மேலும் இருக்குது அந்த நிறுவனத்திலேயே. அடுத்து ஜெய் மாருதி விலாஸ்ல DATA ENTRY பொங்கலூர்ல தங்குற இடத்தோடு இருக்குது. யுனைடெட் நிட்டிங் மிஷின் பங்களா ஸ்டாப்ல DATA ENTRY ஃபீமேல் இருக்குது. சுகி கார்மெண்ட்ஸ்ல DATA ENTRY ஃபீமேல் புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருக்கு. பிராண்ட் ஸ்கொயர்ல அசசரி STORES இன்சார்ஜ் இருக்கு அனுப்பர்பாளையம். அடுத்து ஜேஜே ஃபேஷன்ல சேல்ஸ்மேன் இருக்குது ஈஸ்வரன் கோயில். விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல MARKETING இருக்குது கே செட்டிப்பாளையம் தங்குற இடத்தோட 21,000 சம்பளம். அடுத்து பாருங்க, சக்ரி என்டர்பிரைசஸ் சொல்லி DATA ENTRY மேல் புஷ்பா தேட்டர் கிட்ட Avinashi road. Amudha agency Chamundipuram fresher male. Murugan cafe data entry மேலே புஷ்பா தேட்டர் கிட்ட.
அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேலும் இருக்குது அதே நிறுவனத்தில். கலர் மேட்டுங்கிற நிறுவனம் Pallar road Veeravandi office assistant female இருக்கு. விசாகா பேரல்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு, முதிர்வாலை பிரிவு. எஸ் குமார் மில்ஸ்ல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு, அவினாசி ரோடு 60 ரோடு. அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ்ல MARKETING இருக்கு, 24,000 சம்பளம், அவினாசி ரோடு PN road joint ஆகிற 60 ரோட்ல இருக்கு. விக்னேஷ் அசோசியேட்ஸ்ல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு, மில்லர் பஸ் ஸ்டாப்பு. என்டைஸ் கார்மெண்ட்ஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு, காங்கி ரோடு நல்லூர் பகுதி. We like Fabtech fresher மேல் இருக்கு, பங்களா ஸ்டாப் பகுதி. எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையம். அதே நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரியும் இருக்கு, 19,000 வரைக்கும் சம்பளம். ஆறு முகத்தாய் ஹோம்னு சொல்லி மதுரையில் ஆஃபீஸர்ஸ் அண்ட் ஃபீமேல் இருக்கு. ஜேஜே ஃபேஷன்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு, ஈஸ்வரன் கோயில். கௌரி கிளாத்திங் ஃப்ரெஷர் மேல் இருக்கு, ஏபிடி மங்கள ரோடு. ஜிஎம் ட்ரேடர்ஸ்ல ஆஃபீஸர்ஸ் அண்ட் மேல் இருக்கு, ராயபுரம். அடுத்து விக்டோரியன் இம்பர்சன்ல DATA ENTRY மேல் இருக்கு, தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம். அங்கேயே MARKETING இருக்கு. கௌரி கிளாத்திங்ல DATA ENTRY. ஒன் பிளானட்ல ரிசப்ஷனிஸ்ட் குமரன் ரோடு. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் 7 நிமிஷமா நான் வீடியோவில் வேலை வாய்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் திருப்பூர்ல உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மெயினாக நம்ம யூடியூப் சேனலை டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட இணையதளத்தோட முகவரி இருக்கு, gvsjobs.ind.in. இதில் இப்போ நான் சொன்ன எல்லா வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் 340 நிறுவனங்களுக்கு மேலே வேலைவாய்ப்புகள் அதில் லிஸ்ட் ஆயிருக்கு. நம்மளோட கூகுள் பிளே ஸ்டோரில் போய் கூட நீங்கள் நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். 9629222277 கூப்பிடுங்க. 2 நாளில் நீங்கள் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.